ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த தை மாத பலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். பொதுவாகவே ரிஷபம் என்றாலே அன்பு, பாசம், நேசம் என்று தங்களுக்கு மிக அதாவது ரொம்ப மெல்லிய மனது உடைய ரிஷபராசி அன்பர்கள் என்று சொல்லலாம். அதாவது நீங்கள் ரொம்ப எமோஷ்னல் பாண்டிங் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கேரக்டருங்க. நீங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களால் தாங்க முடியாத ஒரு நபர் என்றாலும் அது உங்களுக்கு பொருந்தும். ஸோ காரணம், இவ்வாறு மனம் உடைந்து இருக்கக்கூடிய ஒரு நபர் என்றாலும் அது உங்களுக்கு தான் பொருந்தும். யாரையும் அவ்வளோ சீக்கிரமாக முழுமையாக நம்பாதீர்கள். நம்புங்க, வேண்டாம் சொல்ல, முழுமையாக நம்பாதீர்கள். கொஞ்சம் கவனமாக இருப்பது மிக நல்லது. ஏன்னா அப்புறம் அன்புக்கு பாசமாயிட்டு அதை மறக்கிறதுக்கு பல வருஷங்கள் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டம். சரிங்க, உங்களுக்கு இந்த தை மாதத்தில் கிரக நிலைகளை பார்க்கலாங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு களத்திரஸ்தானத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் புதன் பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். கன்னியில் கேதுவும் மேஷத்தில் குரு பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். உங்களுக்கு அதுவும் இந்த மாதத்தில் சூரிய பகவான் மகர ராசியில் பிரவேசிக்கின்றார். அதாவது பாக்கியஸ்தானம் என்று சொல்வார்கள். இதன் காரணமாக ரிஷபராசி என்பவர்களுக்கு என்ன நடக்கும் என்று பார்க்கும் பொழுது, அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் எதுவாக இருந்தாலும் தங்களுக்கு அதாவது சாதகமாக முடியும். ஒரு சில ரிஷபராசி அன்பர்கள் அதாவது அரசு உத்தியோகத்திற்காக விண்ணப்பம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற மாதமாக உள்ளது. அது மட்டுமன்றி இந்த மாதத்தில் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வது, அதுவும் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காக செல்வது, உங்களுடைய வேலை நிமித்தமாக அதாவது தொழிலை விரிவுபடுத்தும் என்ற நோக்கத்திற்காக வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு இந்த மாதம் மிக அருமையான ஒரு காலகட்டம். ஸோ இது தை மாதத்தில் சுக்கிர பகவானும் பின்பு அதாவது மாத பிற்பகுதியில் அஷ்டமஸ்தானத்திற்கு செல்வார். இதன் காரணமாக தங்களுக்கு அதாவது என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தனஸ்தானத்தை பார்ப்பதால் பெரிய பெரிய தொகை என்று பணவரவுக்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. சரிங்க, இந்த மாதத்தில் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தைக்காக முயற்சிப்பவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பேறு உண்டாகும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு பல விதங்களிலும் நன்மைகள் நிகழும். இந்த மாதத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பெருமாளை நீங்கள் சேவியுங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் பச்சை மற்றும் நீலம். இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.